பேரன்புமிக்க இஸ்லாமிய சோர்களே, அல்லாஹு தஆலா இப்பிரபஞ்சத்தில் மனித சமுதாயம் இறைவன் ஒருவன் என்பதற்குரிய அவன்தான் இந்த உலகத்தை படைத்தான், மனித சமுதாயத்தை உருவாக்கினான், இந்த உலகத்தை நோக்கி அழிவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றான். என்றோ ஒரு நாள் இந்த மனித குலத்தை எழுப்பி விசாரிக்கப் போகின்றான் என்பதற்குரிய ஆதாரங்களை, அத்தாட்சிகளை இப்புவியில் மிக எளிதாகவே இலேசாகவே வைத்திருக்கின்றான். எவ்வாறான் என்றால், நாங்கள் பூமியில் வெளியேறி செல்லும் பொழுது நாங்கள் எங்களுடைய சொந்த வாகனங்களில் பயணம் செய்கிறோம். ஒன்று கால்நடையாக, அல்லது பொது வாகனங்களில், அல்லது ஒரு மனிதன் அவனுக்கு சொந்தமான வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய வல்லமையை உணர்கின்றான். அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகங்கள் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளன என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். நபிகளாருடைய காலத்திலே பாலைவன பூமியிலே நபியவர்களும் அரபு நாட்டு மக்களும் பயணம் செய்யும் பொழுது ஒட்டகங்களில் பயணம் செய்தார்கள். அந்த ஒட்டகங்கள் எவ்வாறு அழகான முறையிலே சக்தி மிக்கதாக படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தாலா கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்வியின் ஊடாக தரைமார்க்கமாக நாங்கள் பயணம் செய்வதற்கு பாவிக்கக்கூடிய வாகனங்களையும், கடல் மார்க்கமாக நாங்கள் பயணம் செய்யும் பொழுது பாவிக்கக்கூடிய கப்பல்களையும் வள்ளங்களையும் தோணிகளையும், விமானத்தில் பயணம் செய்யும் பொழுது விண்ணில் அல்லாஹு தஆலா இந்த குறுகிய நேரத்தில் அடியார்கள் கடல் மார்க்கமாக, தரை மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக மிக வேகமாக பயணம் செய்வதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று மேற்கூறிய ஆயத்தின் ஊடாக மனித சமுதாயத்தை விழிப்பூட்டுகிறான். வைல சமாஇ கைஃப ருஃபிஅத். பூமியில் பயணம் செய்யக்கூடிய மனிதன் முதலாவதாக அவனுடைய வாகனங்களை தான் காண கிடைக்கிறதை பார்க்கின்றான். இரண்டாவதாக அவன் அண்ணாந்து பார்த்தால் வானலாவ வானம் அங்குமெங்கும் வியாபித்திருப்பதை அவனால் காண முடியும். அந்த வானத்தை அல்லாஹு தஆலா எவ்வாறு தூணின்றி படைத்திருக்கிறான், கால ஓட்டத்திலே உடைந்து விழாத அமைப்பிலே அதை எவ்வாறு மிக சக்தி மிக்கதாக ஆக்கியிருக்கிறான் என்பதை மனிதர்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா? நாங்கள் வானத்தை பார்த்த கட்டங்கள் உண்டா? நாங்கள் வானத்தை பார்த்து சிந்திக்க வேண்டும், அதில் உள்ள அற்புதங்களை பார்க்க வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் பூமியை பார்த்து நடப்பதும் மிக குறைவு, அல்லது வானத்தை பார்ப்பதும் மிக குறைவு. அதற்கு இடைப்பட்ட பகுதிகளைத்தான் நாங்கள் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى. மண்ணிலிருந்துதான் உங்களை நாம் படைத்தோம், மண்ணை நோக்கியே உங்களை அனுப்புவோம், அந்த மண்ணிலிருந்துதான் ஒரு நாள் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறானே, அந்த பூமியை பார்த்து மனிதர்கள் சிந்திக்க வேண்டும், வானத்தை பார்த்து சிந்திக்க வேண்டும். வயலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எவ்வாறு நட்டப்பட்டுள்ளன என்பதை பார்த்து சிந்திக்க வேண்டாமா? தண்ணீரிலே அல்லாஹு தஆலா இந்த பூமியை அமைத்திருக்கின்றான். இந்த பூமி அங்கமங்கும் அசையாமல் இருப்பதற்காக இந்த மலைகளை ஆங்காங்கே நட்டி வைத்திருக்கிறான். இந்த மலைகள் எவ்வாறு உயரமாக இருக்கின்றன, பூமிக்கு எவ்வளவு ஆழமாக சென்றிருக்கின்றன. ஒரு மனிதனுடைய வாயில் உள்ள பற்கள் வெளிப்படையாக தெரிவதை விட அவனுடைய முரசுகளுக்குள் எவ்வளவு ஆழமாக சென்றிருக்கின்றன என்பதை நாம் சிந்திப்பதை போன்றும், பூமிக்குள் இந்த மலைகள் ஆழமாக சென்றிருக்கின்றன. பூகம்பம் ஏற்படாத அமைப்பிலே மனிதர்களுக்கு வைன்னமினல் ஹஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹல் அன்ஹார், இந்த கருங்கற்களிலே அல்லாஹு தஆலா நீரை வெடித்து ஓடச் செய்கிறான். வாட்டர் போல்ஸ் என்று சொல்லக்கூடிய நீர்வீழ்ச்சிகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி அந்த கருங்கல்லிலிருந்து அடியார்களுக்கு தேவையான மதுரமான நீரை வெளிப்படுத்தி இருப்பது அல்லாஹ்வுடைய அற்புதங்களில் உள்ளதா. சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. பனி இஸ்ரவேலர்களை, யூதர்களை பார்த்து அல்லாஹு தஆலா இப்படி சொல்லியிருக்கிறான், உங்களுடைய உள்ளங்கள் இறுக்கமானதாக ஆகிவிட்டன, நல்ல விடயங்கள் சொல்லப்பட்டால் உங்களுக்கு ஏறுவது கிடையாது, கருங்கல்லை போன்றது மிக அதைவிட மோசமானது என்று அல்லாஹு தஆலா சொல்லி, வஇன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், கருங்கற்களிலும் அதிலிருந்து நீர் ஊற்றுக்களை போன்று ஆறுகள் ஓடக்கூடிய கருங்கற்களும் உண்டு. வஇன்ன மின்ஹா லமா யஷக்கக்கு ஃபயக்ருஜு மின்ஹுல் மா, சில கருங்கல் இருக்கின்றன, அவைகள் வெடித்து அவைகளிலிருந்து தண்ணீர் வெளியாகுகிறது. நாங்கள் மலைப்பாங்கான மத்திய மாகாணத்திலும் ஏனைய சில உலகத்தின் சில நாடுகளிலும் கருங்கற்கள் வெடித்து நீர்வீழ்ச்சிகள் வெளியாகுவதை நாங்கள், நீரோடைகள் ஓடுவதை நாங்கள் காணுகிறோம். وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ, சில கருங்கற்கள் இருக்கின்றன, அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக பூமிக்குள் அப்படியே இறங்கிவிடக்கூடியவைகளும் இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா சொல்லி, பனி இஸ்ரவேலர்களுடைய இந்த யூதர்களுடைய உள்ளங்கள் அதைவிட படுமோசமானது என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். இந்த யூதர்களுடைய பண்பை எங்களுடைய பண்புகளில் நாங்கள் எடுக்கவே கூடாது. எனவே இந்த மலைகளை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஆங்காங்கு பல கோணங்களில் சொல்லியிருக்கிறான். அவற்றை பார்த்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். சிகப்பு நிறமான அல்லது வெண்மையான அல்லது மஞ்சள் நிறமான அல்லது கருப்பான நிறமான பல விதமான கற்பாறைகளை, மலைகளை உலகத்தின் பல திசைகளிலும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருப்பது அவனுடைய வல்லமையில் உள்ளதாகும். வயலல் அர்து கைஃப சுத்திஹத், நாங்கள் மலைகளை ஆங்காங்கே பயணத்தில் காணுகிறோம். அதை அடுத்து பூமியை காணுகிறோம். பூமியை அல்லாஹு தஆலா எவ்வளவு அழகானதாக விரிவானதாக, சில பிரதேசங்களிலே கற்பாறைகள் நிறைந்ததாக, இன்னும் சில பிரதேசங்களிலே சமவெளியாக, இன்னும் சில பிரதேசங்களிலே சில பகுதிகள் சமவெளியாகவும் இன்னும் சில பகுதிகள் உயர்ந்ததாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அற்புதங்களில் உள்ளதாகும்.
வைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். நீங்கள் அந்த ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டால் பூமியில் பறந்து சென்று அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். பூமியை அல்லாஹ் தஆலா அடியார்கள் பயணம் செய்யக்கூடிய அமைப்பிலே மிக அழகானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். கரடுமுரடான கற்பாறைகளாக உலகத்துடைய அனைத்து பூமிகளையும் அல்லாஹு தஆலா ஆக்கியிருப்பானாக இருந்தால் மனித சமுதாயம் அவர்களுடைய வாழ்க்கை தேவைகளை, ஜீவனோபாயங்களை தேடிக்கொள்வதற்கு மிக கஷ்டமானதாக இருக்கும். மிக இலேசான முறையிலே அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த பூமி எவ்வாறு விரித்து படைக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அற்புதம் சோர்களே. இந்த படைப்பினங்களை எல்லாம் நாங்கள் சிந்திப்பது மிகவும் இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிகாலையிலே நேர காலத்துடன் எழும்பி ஆறுகளிலும் குளங்களிலும் கிணறுகளிலும் நீர் தெளிவாக இருப்பதை போன்று மனிதர்களுடைய உள்ளங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய அந்த காலை பொழுதிலே அடியார்கள் எழும்பி சூரா ஆல இம்ரானிலே கடைசி 10 வசனங்களை ஓதுவது மிக முக்கியமான சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வசனங்களுடைய ஆரம்ப பகுதிகளில் இந்த படைப்பினங்களை சிந்திக்கும்படியாக அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். இப்படி சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். சிந்திக்கக்கூடிய கூட்டத்தினருக்கு இந்த வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலே பல அத்தாட்சிகள், படிப்பினைகள் இருக்கின்றன என்று சொல்லி, அல்லதீன யஸ்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனுபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன் சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். அவர்கள் எப்படியானவர்கள் என்றால், அல்லாஹ்வை அவர்கள் திக்ர் செய்வார்கள், ஸ்தோத்திரம் செய்வார்கள், ஞாபகம் செய்வார்கள். நின்றவர்களாக, உட்கார்ந்தவர்களாக, சாய்ந்தவர்களாக அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள், ஞாபகம் செய்து கொண்டிருப்பார்கள். தஹ்மீது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள். அல்லாஹுவை ஞாபகம் செய்வதற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு மனிதனுடைய அங்க அசைவுகளிலே அவன் நிற்கக்கூடிய கட்டங்களும் இருக்கின்றன, உட்காரக்கூடிய கட்டங்களும் இருக்கின்றன, அவன் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்டங்களும் இருக்கின்றன. இந்த மூன்று நிலைகளிலும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பெரும்பாலும் கழிகிறது. இந்த மூன்று கட்டங்களிலும் அடியார்கள் அல்லாஹுவை ஞாபகம் செய்ய வேண்டும். ஞாபகம் செய்வதாக இருந்தால் அவர்கள் இந்த வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான்.
இரட்சகனே, நீ இந்த இவைகளை எல்லாம் வீணாக படைக்கவில்லை. இந்த வானங்களையும் பூமியையும் இந்த மலைகளையும் பரந்த சமுத்திரங்களையும் இந்த நீர்வீழ்ச்சிகளையும் இந்த ஆறுகளையும் குளங்களையும் இந்த பரந்த காடுகளையும் நீ வீணாக படைக்கவில்லை இரட்சகனே என்று அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்தித்தியா அல்லாஹ், நரக வேதனையிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான். இது தஹஜ்ஜுடைய நேரத்திலே இதை பற்றி சிந்திப்பது இபாதத்தாக இருப்பது மாத்திரமல்ல, வாழ்க்கையுடைய சகல கட்டங்களிலும் இதை சிந்திக்க வேண்டும் என்று சூரத்து பக்ராவுடைய மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் வல் ஃபுல்கி அல்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ் வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் தஆலா மிக சிந்தனைக்குரிய ஒரு இந்த வசனத்தின் ஊடாக அடியார்கள் மிக முக்கியமான ஒரு இபாதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவுகளும் பகலும் மாறி மாறி வருவதிலும் கடலில் ஓடக்கூடிய அந்த கப்பலிலும் மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியவற்றை கொண்டு கடலில் ஒரு நாடு விட்டு ஒரு நாட்டுக்கு, ஒரு கண்டத்திலிருந்து மற்றொரு கண்டத்துக்கு, ஒரு தீவிலிருந்து மற்றொரு தீவுக்கு அல்லாஹு தாலா இந்த கப்பல்களை மலைகளை கொன்ற போன்ற பாரங்களை ஏற்றிக்கொண்டு அந்த இரும்பு கப்பல்கள் அந்த தண்ணீரிலே மிதந்து செல்லக்கூடிய அற்புதமான காட்சியை பார்த்து பார்த்து சிந்திக்கும்படியாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். எங்களுடைய கடந்த ஜெனரேஷன், அதுக்கு முற்பட்ட ஜெனரேஷனை கபர்களிலிருந்து வெளியேற்றி எங்களுடைய அப்பாமார்கள், அப்பாவுடைய அப்பா, இவ்வாறு நாங்கள் கபர்கள் இருக்கக்கூடிய நபியுல்லாஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் வரைக்குமே, நபியுல்லாஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் வரைக்கும் உலகத்துடைய அனைத்து மண்ணறைகளிலும் கபர்களிலும் இருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் எழுப்பி இந்த ஆகாயத்தில் பறந்து செல்லக்கூடிய கப்பல்களை பார்க்கும்படியாக, அந்த விமானங்களை பார்க்கும்படியாக சொன்னால், அல்லது பரந்த சமுத்திரங்களிலே கடல்களிலே நீந்தி செல்லக்கூடிய கப்பல்களை பார்க்கும்படியாக சொன்னால், அல்லது பூமியுடைய பலவிதமான வீதிகளில் ஓடக்கூடிய ட்ரெயின்களையும் இந்த பஸ்களையும் இந்த கார்களையும் ஏனைய நவீன சாதனங்களை எல்லாம் பார்க்கும்படியாக சொன்னால் அதிசயித்து போவார்கள், திடுக்கிடுவார்கள். இது எப்படி அசைகிறது என்று அவர்கள் சிந்திக்க கூடும்.
ஆகாயத்திலே இரும்பு கீழே விழுந்து விடாமல் பறப்பது என்பது மிகப்பெரிய அற்புதம். சமுத்திரத்திலே கல்லை தூக்கி போட்டால், தண்ணீரில் கல்லை போட்டால் அப்படியே கீழே போய்விடும். அது கீழே மூழ்காமல் இந்த கப்பல்கள் பல தொன் கணக்கான இரும்புடைய பாரத்தை உள்ளடக்கிய கப்பல்கள் சமுத்திரத்திலே மூழ்கி விடாமல் இப்படி செல்வதென்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதம். சோர்களே, இதை பற்றி நாங்கள் சற்று நேரம் எடுத்து சிந்திக்க வேண்டும். வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மா, வானத்திலிருந்து அல்லாஹு தஆலா நீரை இறக்கி வஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா, பூமி செத்து போனதன் பிற்பாடு அந்த பூமியை உயிர்ப்பித்ததானது அது மிகப்பெரிய சிந்தனைக்குரிய விடயமாகும். வானத்திலிருந்து மழை பொழியாவிட்டால் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். எங்களுடைய விவசாய நிலங்களுக்கு நீர் இல்லாவிட்டால் அல்லது குடிப்பதற்கு நீர் இல்லாவிட்டால், குல் இன் அரைத்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யாத்தீக்கும் பிமாஇன் மஈன், உங்களுடைய இந்த நீர் வற்றி போனால் உங்களுக்கு மதுரமான தெளிவான நீரை கொண்டு வருவன் யார் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் முல்குடைய கடைசி வசனத்தில் கேட்கிறான். இந்த ஆறுகளில் உள்ள, இந்த குளங்களில் உள்ள, நாங்கள் பாவிக்கக்கூடிய இந்த கிணறுகளுடைய தண்ணீர்கள் எல்லாம் பூமிக்குள் வற்றி போனால் இந்த கிணறுகள் எல்லாம் 30 அடிகள், 50 அடிகள், 100 அடிகள் ஆக கூடினால் 300 400 அடிகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய தண்ணீர் பூமிக்கு அடிக்குள் போனால் எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீரை தருவது யார்? கடலிலிருந்து அந்த நீரை சுத்திகரித்து உப்புத்தன்மை உவர்த்தன்மையை நீக்கி அந்த அருமையான தண்ணீரை குடிப்பதற்குரிய அறிவை மனிதனுக்கு கொடுத்தது யார்? இதையெல்லாம் நாங்கள் சிந்தனைக்கு எடுக்க வேண்டும். வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பத்தின், பூமியில் விதவிதமான ஊர்வினைகளை அல்லாஹு தஆலா பரப்பி இருக்கிறான். யானைகளும் சிங்கங்களும் கரடிகளும் உலகத்தில் உள்ள மாடுகளும் ஆடுகளும் ஒட்டகைகளும் எத்தனையோ வகையான விதவிதமான ஊர்வினைகள், அது மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஊர்வினைகளாக இருந்தால் என்ன, அல்லது மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய பாம்புகள், நட்டுவக்காளிகள் இது போன்ற ஊர்வினைகளாக இருந்தால் என்ன, இதுவையெல்லாம் அல்லாஹு தஆலா பூமியிலே பரவலாக பரத்தி வைத்திருக்கிறான். வதஸ்ரீஃபிர் ரியாஹ், காற்றை அல்லாஹு தஆலா மாற்றி மாற்றி வர வைக்கிறான். காற்று வீசாவிட்டால் இந்த பூகோள உருண்டையிலே குறிப்பிட்ட சில கிலோமீட்டர்கள் அளவுதான் எங்களுக்கு சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று இருக்கிறது.
பிளைட் பறக்கும் பொழுது அதனுடைய உட்பகுதியிலே சுவாசிப்பதற்குரிய ஆக்சிஜன் இல்லாத நிலையில்தான் நாங்கள் டிக்கெட்டுக்காக செலவழிக்கும் பொழுது அந்த எங்களுக்கு அந்த விமானத்துக்கு உட்பகுதியிலே சுவாசிப்பதற்குரிய ஆக்சிஜன் தரப்படுகிறது. அதற்கும் நாங்கள் பணத்தை செலுத்தித்தான் அதை சுவாசிக்க வேண்டியிருக்கிறது. பூமியில் அப்படியால் அல்லாஹு தாலா தேவையான அந்த சுவாசிக்க வேண்டிய காற்றை இலவசமாகவே தருகிறான். இந்த புவிக்கிரகத்துக்கு அப்பால் உள்ள சில பகுதிகளுக்கு சென்றால், சந்திரனுக்கு சென்றால், செவ்வாய்க்கு சென்றால், ஏனைய வியாழன் கிரகத்துக்கு சென்றால், இந்த பரந்த இந்த ஆகாய பரப்புகளிலே குறிப்பிட்ட அளவுக்கு தான் மனிதனுக்கு தேவையான சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். காற்றையும் விதவிதமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒவ்வொரு பருவகால காற்றுக்களை ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த காற்றுகள் வீசுவது கூடாக மரங்கள் கொழுந்து விடுகின்றன, பூக்கள் வெளியாகின்றன. சில மரங்கள் குறிப்பிட்ட காலத்திலே ருசியான பழங்களை தருகின்றன. சமுத்திரத்தில் கப்பல்கள் ஓடுகின்றன. ஆகாயத்தில் பறக்கக்கூடிய விமானங்களுக்கு ஆபத்துக்கள் வராத அமைப்பில் அல்லாஹு தஆலா தேவையான காற்றை அங்கு தருகிறான். வஸ்ஸஹாபில் முஸக்கரி பைன ஸமாஇ வல் அர்த், வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த திறந்த வெளியிலே வசப்படுத்தப்பட்ட அந்த மேகத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த மேகத்திலே எத்தனையோ ஆயிரம் டன் கிலோகிராம் பாரமான அந்த நீரை அந்த மேகங்கள் சுமந்து செல்கின்றன. எத்தனையோ தோட்டங்களிலும் எத்தனையோ கிராமப்புறங்களிலும் காடுகளிலும் சமுத்திரங்களிலும் தேவையான அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த மேகத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைப்பது அவருடைய மிகப்பெரிய அற்புதமாகும். அரிதட்டியில் மாவரைக்கும் பொழுது அரிதட்டியிலே நாங்கள் மாவை போட்டு அப்படி அசைக்கும் பொழுது அந்த அழுக்குகள் எல்லாம் மேலே தொங்கி விடுகிறது, தேவையான அந்த மாவு கீழே விழுகிறது. அப்படித்தான் அல்லாஹு தாலா மேகத்திலிருந்து தண்ணீரை சொட்டு சொட்டாக அப்படியே இறக்கி வைக்கிறான். ஒட்டுமொத்தமாக நீரை கொட்டிவிட்டால் வெள்ளம் ஏற்பட்ட அடியார்கள் அழிவது மாத்திரமல்ல, தோட்டங்களும் வயல்களும் அடியார்களுடைய கட்டடங்களும் அழிந்துவிடும். அல்லாஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு தேவையான அமைப்பிலே கடுமையான சூடாக இறக்காமல் அல்லது கடும் குளிரான ஐஸ் மலைகளை கொட்டாமல் தேவையான அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த தண்ணீரை கொடுப்பது மிகப்பெரிய அற்புதமாகும். வஸ்ஸஹாபில் முஸக்கரி பைன ஸமாஇ வல் அர்த் லஆயாத்தில் லிகௌமி யஅகிலூன். சிந்திக்கக்கூடிய விளங்கக்கூடிய கூட்டத்தினருக்கு இந்த மேலே சொல்லப்பட்ட அனைத்திலும் அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறான்.
இவைகளை நாங்கள் குறிப்பாக சிந்தனைக்கு எடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் சகோதரர்களே, இவைகள் எல்லாம் தொடர்ச்சியாக இருக்காது. இதைத்தான் நாம் சிந்தனைக்கு எடுக்க வேண்டும். காலையில் எழும்பும் பொழுது சூரியன் உதிக்கிறது, மாலையில் சூரியன் மறைகிறது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து மாத்திரமல்ல, இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா உருவாக்கிய காலம் முதல் சூரியன் உதிப்பதும் உச்சிக்கு வருவதும் மறைவதும், இரவு வருவதும் நாங்கள் தூங்குவதும் காலையில் எழும்புவதும், சூரியன் உதிப்பதும் உச்சிக்கு வருவதும் மறைவதும் இப்படியேதான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படியே எந்த காலமும் இருக்காது. எந்த காலமும் இப்படி இருக்காது. இந்த உலகம் அழியக்கூடிய கடைசி காலத்தை இப்பொழுது வந்து விட்டது. கடைசி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், மௌத்தாகி விட்டார்கள். உலகம் அழிவதற்குரிய சின்ன அடையாளங்கள் அதிகமாக வந்து முடிந்து விட்டன. உலகம் அழியக்கூடிய காலம் மிக அண்மையில் இருக்கிறது. அல்லாஹு தாலா உலகம் அழிவதற்கான மிகப்பெரிய அடையாளங்களை சூரத்து தக்வீரிலே அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான். யார் கியாமத்து நாளை கண்ணால் பார்ப்பதை போன்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் சூரத்து தக்வீரையும் சூரா அல் இன்ஃபிதாரையும் சூரா அல் இன்ஷிகாக்கையும் ஓதி பார்க்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். சூரத்துல் இன்ஃபிதாரிலே அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? இது சமான் ஃபதரத், வானம் அப்படியே துண்டு துண்டாக வெடித்து சிதறி விழும் பொழுது என்று சொல்லியிருக்கிறான். சூரத்துல் இன்ஷிகாக்கை அல்லாஹ் எப்படி ஆரம்பித்திருக்கிறான்? வைத சமாஉன் ஷக்கத், வானம் அப்படியே வெடித்து விடும் பொழுது, பிளந்து விடும் பொழுது என்று சொல்லியிருக்கிறான். சூரத்து தக்வீரிலே அல்லாஹு தாலா 12 அத்தாட்சிகளை சொல்லியிருக்கிறான், உலகம் அழிவதற்குரிய அத்தாட்சிகள். அதிலே முதல் 6 அத்தாட்சிகள் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே மிக முக்கியமாக நடந்து முடியக்கூடியவைகள். அதில் முதலாவதுதான் இதை ஷம்சு குவிரத், சூரியன் அப்படியே சுருட்டப்படும் பொழுது, இந்த பல்ப் அப்படியே வெளிச்சம் தந்து கொண்டிருக்கிறது, கையினால் பிடித்து அப்படியே கசக்கினால் அதனுடைய வெளிச்சங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். இப்படித்தான் அல்லாஹு தஆலா சூரியன் அதனுடைய உஷ்ணம், அதனுடைய வெளிச்சத்துடைய தன்மை, அதனை சுற்றி பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் சூரியனுடைய உஷ்ணம் இருக்கிறது, அதனுடைய வெளிச்சம் இருக்கிறது. கியாமத்துண்டாகும் பொழுது அந்த சூரியனை அப்படியே சுருட்டி கசக்கி அதனுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் தஆலா இல்லாமலாக்கி விடுவான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், சுமார் 30 அல்லது 50 100 வருடங்களுக்கு அப்பால் இந்த நாட்டிலே மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முற்பாடு எமது மூதாதையர்கள் எப்படி வெளிச்சத்தை பெற்றார்கள்? மெழுகுதிரிகள் அல்லது அதுக்கு முற்பட்ட அந்த விளக்குகள், சில சில ஒளியூட்டக்கூடிய வஸ்துக்களை பாவித்தான் வெளிச்சத்தை பெற்றார்கள். இன்று மின்சாரம் வந்திருக்கிறது. பகல் காலத்திலே அல்லாஹு தஆலா இந்த சூரியன் மூலமாக பெறக்கூடிய மின்சாரத்துடைய அந்த சக்தி எவ்வளவு பெரியது. கியாமத்துண்டாக்கும் பொழுது அல்லாஹு தஆலா அதை இல்லாமல் ஆக்கி விடுவான்.
நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து விடும். இந்த உலகத்துக்கு நேராக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மாத்திரமா அல்லது இந்த புவிக்கிரகத்துக்கு அப்பால் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விடுமா என்பது அல்லாஹ்வுடைய அறிவில் உள்ளது. ஆனால் இந்த மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே மரத்தை அசைத்தால் அதனுடைய பழங்கள் காய்கள் எல்லாம் அப்படியே விழுவதை போன்று நட்சத்திரங்கள் எல்லாம் உலகம் அழியக்கூடிய நேரத்தில் அப்படியே உதிர்ந்து கீழே விழுந்துவிடும். வைதல் ஜிபாலு சுகிரத், எமது பிரதேசத்தில் உள்ள மலைகளை சிந்தனை கெடுங்கள். மிகப்பெரிய மலை, சிறிய குன்றுகளும் அப்கன்ட்ரியிலே அதிகமான மலைகளும் இருக்கின்றன. அந்த மலைகள் எல்லாம் அப்படியே முழு உலகத்தில் உள்ள இமயமலை முதல் அனைத்து மலைகளையும் அல்லாஹு தஆலா பஞ்சை கடைவதை போன்று அப்படியே துகள் துகளாக வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹ் சொல்வதை போன்று மலைகள் எல்லாம் அப்படி இடித்து துகள் துகளாக ஜப்பானுடைய ஹிரோஷிமா அல்லது நாகசாகி போன்ற அந்த மிகப்பெரிய சிட்டிகள் நகரங்களின் மீது அந்த அணுகுண்டு வீசப்பட்ட நேரத்திலே எப்படி அந்த நகரங்கள் துகள் துகளாக அப்படியே நாசமாகி போனது என்ற காட்சியை உலகத்திலே இன்று நாங்கள் அந்த யூடியூப் ஊடாக அந்த குண்டு வீசப்பட்ட நிகழ்வுகளை இன்றும் நாங்கள் காணுகிறோம். இது உலகத்தில் அல்லாஹு தஆலா சாதாரணமாக ஏற்படுத்தியவைகள். உலகம் அழியக்கூடிய நேரத்தில் இந்த மலைகள் எல்லாம் அப்படியே வெடித்து சிதறி பஞ்சு பஞ்சாக துகள் துகளாக அப்படியே மாறிவிடும். வயதில் ஐஷார் உத்திலத், 10 மாதங்கள் நிறை கற்பமுள்ள ஒட்டகங்கள் எல்லாம் கவனிப்பாரற்று விடப்படும். இது அரபு நாட்டுடைய பாசையில் சொன்னால், அரபு நாட்டில் ஒட்டகங்கள், அதாவது குறிப்பாக குட்டி போடக்கூடிய பெண் ஒட்டகங்கள் மிக விலை கூடியது. யாரும் 10வது மாதத்தில் ஒட்டகங்களை கவனிக்காமல் விடமாட்டார்கள். ஏனென்றால் அது குட்டி போடும், அதன் மூலமாக லாபம் வரும். எங்களுடைய பாசையில் சொன்னால், யாராவது மிக பெருமதியான ஒரு பென்ஸ் கார், ஒரு இன்டர்கூலர் வாகனத்தை ரோட்டில் கவனிக்காமல் அது எனக்கு தேவையில்லை, யாராவது எடுத்துக்கொள்ளட்டும் என்று விடுவார்களா? விடமாட்டார்கள். கியாமத்துண்டாகக்கூடிய நேரத்திலே இப்படியான ஒட்டகங்களை கூட மனிதர்கள் கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். அல் குர்ஆன் சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் எப்படி சொல்கிறான், வத்தல்லாஹு குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, தனது வயிற்றிலே பிள்ளையை சுமந்திருக்கக்கூடிய தாய், அந்த கர்ப்பிணி தாய் அந்த உலகம் அழியக்கூடிய காட்சியை கண்டு பயத்தின் காரணமாக அவளுக்கு பிரசவம் ஏற்படுவதற்கு முற்பாடு பிரசவம் ஏற்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். வைதல் வஹூஷு ஹுஷிரத், கால்நடைகள் எல்லாம் காட்டு மிருகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்று திரட்டப்படும். ஊருக்குள் யானைகள் வரத் தொடங்கும்.
சிங்கங்கள், புலிகள், காற்றுள்ள பாம்புகள், ஏனைய விஷஜந்துக்கள் எல்லாம் ஊருக்குள் வர ஆரம்பித்து விடும். இது கியாமத் உண்டாகக்கூடிய நேரம். மாலை நேரமாகும் பொழுது நாங்கள் எல்லாம் தொழில்களை முடித்துவிட்டு வீடுகளுக்கு செல்கிறோம். மிருகங்கள் எல்லாம் மேய்ச்சலை முடித்துவிட்டு அந்த முயல்களும் அந்த மான்களும் சிங்கங்களும் யானைகளும் அவைகள் வாழக்கூடிய இடங்களை நோக்கி நகர்கின்றன. இது உலகத்தில் நாளாந்தம் காலை முதல் மாலை நேரத்திலே நடக்கக்கூடிய காட்சிகள். ஆனால் கியாமத்துண்டாகக்கூடிய நேரத்தில் அப்படி இருக்காது. ஊர்களுக்குள் மிருகங்கள் எல்லாம் வந்துவிடும். வயல் பெஹாரு சுஜிரத் என்று பீச்சுகளிலே என்ன செய்கிறார்கள் மக்கள்? கடலுடைய அழகான காற்றை வாங்குவதற்காக அல்லது கடல் அலைகளை ரசிப்பதற்காக அந்த சுத்தமான அந்த இடங்களில் இருந்து கொண்டு ஓய்வை பெறுகிறார்கள். அவர்கள் ரெஸ்ட் எடுப்பதற்காக அப்படி செல்கிறார்கள். ஆனால் கியாமத்துண்டாகக்கூடிய நேரத்திலே கடல்கள் எல்லாம் நெருப்பு பிடித்து எரியும் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். சுமத்ராவுடைய இந்தோனேசியாவுடைய அந்த கடல் பரப்பில் அடியிலே அந்த ஏற்பட்ட எரிமலைகளுடைய வெடிப்பின் எதிரொலியாக உலகத்திலே குறிப்பாக தென்கிழக்காசிய நாடுகளிலே சுனாமி ஏற்பட்டு பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் அழிந்து போன காட்சிகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது கடல் அடியிலே நெருப்பு பற்றி எரிமலைகள் வெடித்ததனுடைய எதிரொலி என்று ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. எனவே கடல்கள் நெருப்பு பிடித்து எரிவது என்பது அதிசயமான செய்தி அல்ல. கியாமத்துண்டாகக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தஆலா இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடும். எனவே இது 6 ஆதாரங்கள் உலகம் அழிவதற்காக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆதாரங்கள். எனவே இந்த மலைகளையும் சமுத்திரங்களையும் கடல்களையும் இந்த பூமியையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். அதை நாங்கள் சிந்தித்து அல்லாஹ் சக்தி உள்ளவன், அவனுடைய கட்டளைகளை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த அனைத்துமே உலகம் அழியக்கூடிய நேரத்திலே அழிந்து சுக்குநூறாக மாறிவிடும். அதற்குரிய காலம் மிக தூரத்தில் இல்லை. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மிகப்பெரிய சக்திகளை படைப்பினங்களை நாங்கள் சிந்தித்து அறிந்து அவனுடைய சக்தியை வல்லமையை உணர்ந்து அவனுடைய கட்டளைகளை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.